அருளாளர் யோலந்தா போலாந்தில் எஸ்டர்கோம் என்ற இடத்தில் ஹங்கேரி அரசன் நான்காம் பேலா மற்றும் மரியா லஸ்கரினா என்பவருக்கு 1235ஆம் ஆண்டு ஜூன் 11ஆம் நாள் பிறந்தார். இவர் புனித ஹங்கேரியின் மார்கரெட் மற்றும் புனித கிங்கா என்பவர்களின் சகோதரியும் ஆவார். புகழ்பெற்ற பிரான்சிஸ்கன் புனித ஹங்கேரியின் எலிசபெத் இவரது தந்தை வழி அத்தை ஆவார். போலாந்து நாட்டின் பிரபுவை திருமணம் செய்திருந்த யோலந்தாவின் தங்கச்சி கிங்காவின் மேற்பார்வையில் கல்வி கற்பதற்காக யோலந்தா போலாந்து அனுப்பப்பட்டார். அங்கே அவர் போலஸ்லா என்பவரை திருமணம் செய்து அறிவுறுத்தப்பட்டார். 1257ஆம் ஆண்டு அவர்களது திருமணம் சிறப்பாக நடந்தது. அவர்களுக்கு பின்வரும் மூன்று பெண் குழந்தைகள் பிறந்தன. முதலாவதாவது 1263ஆம் ஆண்டு பிறந்த எலிசபெத். இவர் பின்னாளில் லக்கினாவின் பிரபு ஹென்ரியை திருமணம் செய்து கொண்டார். இரண்டாவது பிள்ளை 1266ஆம் ஆண்டு பிறந்த ஹெட்விட். இவர் பின்னாளில் போலாந்து மன்னன் முதலாம் விளாஸ்டிலாவ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். மூன்றாவது குழந்தை 1278ஆம் ஆண்டு பிறந்த அன்னா. இவர் பின்னாளில் இக்னிஸ்னோ நகரில் அருள் சகோதரியாக துறவரம் பெற்றார். யோலந்தா தமது திருமணத்தின் போதே எதிர்காலத்தில் ஏழைகளுக்கும் வீடற்றவர்களுக்கும் உதவும் எண்ணம் கொண்டவர். இதற்கு அவரது கணவரான போசிஸ்லாவும் துணை நின்றார். அதன் காரணமாகவே அவருக்கு நல்லோர் என்ற பட்டமும் கிடைத்தது. சாண்டிஸ் என்னுமிடத்தில் யோலந்தாவின் தங்கச்சி கிங்கா ஏழைகளுக்கான துறவற மடம் ஒன்றை நிறுவினார். 1279ஆம் ஆண்டு யோலந்தாவின் கணவர் போசிஸ்லா மரணமடைந்தார். விதவையான யோலந்தா தமது தங்கச்சியான அண்ணாவுடன் சேர்ந்து ஏழை கிளாரா என்ற துறவற மடத்தை நிர்வகிக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் அங்கே நடந்த ஆயுத போரின் காரணமாக துறவற மடத்தை அங்கிருந்து அகற்ற வற்புறுத்தப்பட்டார்கள். யோலந்தா இக்னிஸ்னோ என்ற இடத்தில் புதிய மடம் ஒன்றை நிறுவினார். 63 வயதான யோலந்தா 1298ஆம் ஆண்டு இக்னிஸ்னோ என்பில் மரணமடைந்தார். ஜெபம். அன்பு நண்பனே எம் இறைவா, தான் திருமணமாகி மூன்று குழந்தைகளுக்கு அம்மாவாகி ஏழை மக்களுக்கும் வீடற்றோருக்கும் உதவிய அருளாளர் யோலந்தாவை போன்று நாங்களும் ஏழை எளியோர் மக்களுக்கு இனம், மொழி, மதம் என்று பாராமல் உதவ அருள்தாரும். ஆமேன்.